ஓம் சாந்தி. இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஆத்ம அபிமானத்தில் இருக்கோமா, நம்ம ஆத்ம அபிமானத்தில் ஒவ்வொரு செயலையும் செய்கிறோமா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது சிவன் சொல்லியிருப்பார், அப்பப்போ ஆத்ம அபிமானத்தில் வாங்க, சூக்ஷ்மவதனத்தில் பரிஷ்டாவாக இருந்து அப்பப்போ இருங்க, அப்பப்போ எல்லா வேலையும் செய்யுங்க. அப்படின்னா சூக்ஷ்மவதனத்துக்கு போயிட்டு போயிட்டு வேலை செஞ்சுட்டு சூக்ஷ்மவதனத்துக்கு போயிட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு வரணுமா? இல்லை, கிடையாது. நம்ம வேலை செய்கிறது எப்படி செய்யணும்? சூக்ஷ்மவதனத்தில் ஒரு பரிஷ்டாவாக இருந்து எப்படி வேலை செய்கிறோமோ அந்த மாதிரி செய்யணும். சரிங்களா? பறந்து அந்த மாதிரி. சரிங்களா? ஆத்ம அபிமானம், சோல் கான்ஷியஸ். இப்போ ஒருத்தர் சோல் கான்ஷியஸில் இருக்காங்க, நடக்கிறாங்க, பேசுகிறாங்க, உட்காடுறாங்க, வேலையை செய்கிறாங்க. அவங்க சோல் கான்ஷியஸில் தான் எல்லாமே பண்ணுறாங்க, இல்லை ஃபுல் டே சோல் கான்ஷியஸில் இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? இந்த மாதிரி யோசிச்சிருக்கீங்களா? சோல் கான்ஷியஸில் இரு, சோல் கான்ஷியஸில் இருக்கலந்து அப்படின்னு பாபா சொல்கிறாரு. ஆனால் நம்ம சோல் கான்ஷியஸில் தான் எல்லாமே பண்ணுறோமா அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா? எந்த டைமில் சோல் கான்ஷியஸ் நம்மளை விட்டு வெளியே போகுது, எந்த டைமில் நம்ம சோல் கான்ஷியஸில் இருக்கோம், இதெல்லாம் ஆராய்ஞ்சா தானே நம்ம முழு தெய்வம் சோல் கான்ஷியஸில் இருக்கோமா, சோல் கான்ஷியஸோட ஆழத்தில் நம்ம வந்துட்டு அடுத்தடுத்த என்ன ஸ்டேஜஸ் போகலாம், அந்த மாதிரிலாம் நம்ம போக முடியும். அது இப்போ தெளிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ஓம் சாந்தி. சோல் கான்ஷியஸ் பாபா வந்துட்டு nineteen seventy two seventy something Murali, seventy two seventy two முரளியில் சொல்லியிருக்கார் ஒரு முரளியில். அதாவது ஆத்மாபிமான பயிற்சியில் ப்ராக்டிஸ் எப்படி இருக்கணும்னா, சோல் கான்ஷியஸ் நம்ம பேச்சு எப்படி இருக்கணும்னா அமைதியாக பேசணும், கம்மியாக பேசணும், அன்போடு பேசணும். இது மூணும் கலந்த கலவையான பேச்சு தான் சோல் கான்ஷியஸோட பேச்சு. சரிங்களா? So soul conscious first practice பண்ணும் போது இது மூணுமே கலந்து பேசுகிறதுக்கு வராது. சரிங்களா? ஸோ நீங்கள் ஒவ்வொன்றா ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணி மூணு அட் அ டைமில் கொண்டு வர மாதிரி பண்ணணும். அதுக்கு அடுத்து வந்துட்டு நிற்கும் போது நடக்கும் போது அதே பாவனையில் இருக்கணும். அடுத்து வேலை செய்யும் போது கொண்டு வரணும். ஃபஸ்ட்டு யோகாவில் கொண்டு வந்துட்டு அடுத்து காரியம் செய்யும் போது இந்த மாதிரி கொண்டு வரணும். அடுத்து அடுத்தவங்கிட்ட பேசும் போது சோலாப்பாட்டு இந்த பாவனையில் பேசணும். ஸோ இந்த மாதிரி பேசினா வந்துட்டு ஆத்மாவோட சக்தி லாஸ் ஆகாது. அதுதான் இங்கே மெயின் சோல் கான்ஷியஸோட குறிக்கோள். சரிங்களா? சிவபாபா எதுக்கு இப்படி சொல்லியிருக்காரு சோல் கான்ஷியஸ் பண்ணணும்? ஒன்று, சக்தி எடுக்கிறோம் யோகாவில், சோல் கான்ஷியஸில் இருந்தால் சக்தி லாஸ் ஆகாது. அதே மாதிரி சக்தியும் அதிகரிச்சுட்டே போகலாம். சரிங்களா? அதுக்காக தான் சோல் கான்ஷியஸ் பற்றி சிவபாபா சொல்லியிருக்காரு. சரிங்களா? இப்போ சோல் கான்ஷியஸில் உட்கார்றதுன்னா நம்ம சோல் கான்ஷியஸில் உட்காருன்னா எப்படி உட்காருவோம்? சோல் கான்ஷியஸில் உட்கார்றதுன்னா இப்போ பூமி மாதா வந்துட்டு நடக்கும் போது தரைக்கே வலிக்காமல் நடக்கிற பார்த்து நட அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல. ஆக்சுவலாக கலியுக மனுஷங்க அந்த மாதிரி சொல்கிறது வந்துட்டு அவங்க அந்த மாதிரி நடக்க மாட்டாங்க. அவங்க முழுக்க முழுக்க கலியுகம், அதுவும் இறுதி கலிகாலம், அவங்க தேக அபிமானத்தில் தான் இருப்பாங்க. இப்போ என்ன கடவுளே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சத்தியத்தெல்லாம் திருப்பி பொய்ன்னு சொல்கிறதான் இந்த கலிகாலம் அப்படி வந்துட்டு. ஸோ அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம உணர்ந்துட்டு அதுக்கெல்லாம் நம்ம அதில் தாழ்வாக நினச்சிக்க கூடாது, சரிங்களா? நம்ம யோக முயற்சியில் சரியாக பக்காவாக பண்ணுறோம். சிவன் என்ன சொல்கிறார், நான் என்ன செய்கிறேன், அதில் சரியாக நான் செய்கிறேன். அந்த அளவுக்கு நம்ம புருஷார்த்த முயற்சி அப்படி போனால் தான் நம்ம அடுத்தடுத்த புருஷார்த்த முயற்சியில் போக முடியும். ஆனால் அதை நினச்சி நம்ம வந்துட்டு வருத்தப்பட்டுட்டு துக்கப்பட்டுட்டு இருந்தோம்னா, அவங்க சொல்கிறத நினச்சி யோசிச்சுட்டு இருந்தோம்னா நம்ம அடுத்தடுத்த ஸ்திதியை கொண்டு வர முடியாது, சரிங்களா? ஓகே, அப்போ பேசுகிறது சோல் கான்ஷியஸில் ஒருத்தர் சோல் கான்ஷியஸ்லேருந்து எப்படி பேசுவாங்க, எப்படி பேசணும்னு சிவபாபா முரளியில் சொல்லியிருக்காங்க, அதுவும் பார்த்தோம். அடுத்து வந்துட்டு உட்கார்றதுன்னா பொறுமையாக உட்காருவாங்க. அந்த குடிச்சிட்டு அப்புறமேட்டு அமை அந்த காட்டன் பஞ்சு இருக்குல்ல, அது தரையில் உரு உருண்டை எப்படி இருக்கும் அந்த மாதிரி நடக்கிறதா இருக்கட்டும், தரையை அடித்து அடித்து நடக்காமல் பொறுமையாக நடக்கிறது, ஒரு பொருள் எடுத்து வச்சா கூட பொறுமையாக எடுத்து வைக்கிறது, உட்காந்தாலும் அந்த மாதிரி மெதுவாக உட்கார்றது, உட்கார்றதே தெரியாமல் உட்கார்றது. ஸோ இதெல்லாம் தான் ஒரு வந்துட்டு ஏஞ்சலோட குணம், சரிங்களா? இதெல்லாம் தான் சோல் கான்ஷியஸ் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி ஃபரிஸ்தாவாகிறதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம். இதெல்லாம் நீங்கள் எப்பயுமே பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் டேவும் ஃபரிஸ்தாவை அனுபவம் பண்ணலாம், சரிங்களா? இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் அசரீரி ஸ்டேஜ். இந்த மூணு ஸ்டேஜ்க்கும் நான் உங்களுக்கு இன்னொரு நாள் நல்லா தெளிவாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். இப்போ சோல் கான்ஷியஸ் நம்ம எப்படி இருக்கணும், எப்படி பேசணும், எப்படி செய்யணும் எல்லா வேலையும் அது ஃபஸ்ட்டு சோல் கான்ஷியஸை நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஓகே, இப்போ வந்துட்டு உட்காரதை பார்த்தாச்சு, நடக்கிறது, அப்புறமேட்டு இதெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து வந்துட்டு பார்வை. பார்வை எப்படி இருக்கணும் ஒரு ஆத்மாவை பார்த்தா? சிவன் என்ன சொல்லியிருக்காரு, தானும் ஆத்மாவை வந்து அடுத்தவங்களையும் ஆத்மாவை பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஆக்சுவலி உண்மையாலுமே ஆத்மாபிமானத்தில் இருக்கவங்க எப்படி அடுத்தவங்களை பார்ப்பாங்க? அவங்களும் ஒரு ஆத்மாவாக பார்ப்பாங்க. கலியுக மனுஷங்களையே நல்லவங்களா இருக்கவங்களை நீங்கள் பார்க்கலாம், ஆனால் நல்லவங்க இல்லாமல் இருக்கவங்கள அதை நம்ம பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். க நேர்மையாக இருக்கவங்க கண்ணுக்கு நேராக பார்த்து பேசுவாங்க.
அவங்களோட முகத்தை பார்த்து பேசுவாங்க, இன்னும் நேர்மையாக இருக்கும் கண்ணை பார்த்து பேசுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. அதே மாதிரி சோல் கான்ஷியஸ் நம்ம பிராமண குலத்தில் அவங்க வந்துட்டு ஆத்மாவை பார்த்து பேசுவாங்க. ஆத்மா எங்கே இருக்குது? புருவ நெத்தியில் இருக்குது. அது அவங்க பாவனையிலே தெரிஞ்சிடும். சரிங்களா? ஆத்மாவை புருவத்தை நடுவில் பார்த்துட்டு பேசுவாங்க. புருவத்தை நடுவில் பார்க்கும்போது உங்களை கண்ணில் பார்க்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஆனால் அஞ்ஞானிகள் கூட கண்ணை பார்க்கும்போது நல்லா கண்ணில் பார்க்குறாங்கன்னு தெரியும். ஆனால் நம்ம பிராமண குலத்தில் பக்காவான ஆத்மாவாக இருக்கும் போது அவங்க வந்துட்டு புருவத்தை நெத்தியை பார்த்து அமைதியாக, அன்பாக, பணிவாக, ரொம்ப அதிகமாக பேசாமல் குறைவாக என்ன பேசணுமோ அங்கே ஆத்மசக்தியை இழக்காமல் எந்த இடத்துல எது தேவையோ பேசுகிறது, அதெல்லாம் தான் ஆத்ம அபிமானத்தோட குணங்கள். சரிங்களா? இந்த மாதிரி பேசுகிறது. ஸோ இதுதான் கண்ணை பார்த்து பேசுகிறது. அதை வச்சு ஒன்று கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்துட்டு நடக்கும்போது மெதுவாக நடப்பாங்கன்னு சொன்னேன்ல, அதாவது பஞ்சு எப்படி தரையில் வந்துட்டு நவர்றது தெரியாமல் உருளுமோ, காட்டன் பால் உருள மாதிரி உருளுமோ அந்த மாதிரி நடப்பாங்க. அதே மாதிரி அவங்க நடக்கிறதுல ஒரு சத்தியத்தின் தைரியம் நிமிர்ந்து நடப்பாங்க, நேராக பார்த்து நடப்பாங்க. ஏன்னா அந்த ஆத்மாவோட அந்த உண்மையான தைரியம் வெளிப்படும் போது அவங்களுக்கு தானாகவே அந்த தைரியம் வந்துடும். சரிங்களா? அடுத்து ஒரு வேலை செய்கிறாங்க, இப்போ ஒரு அவங்க ஜாப் போகிற சுச்சுவேஷன் இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே எப்படி ஆத்மாபிமான ஸ்டேஜில் எப்படி வேலை செய்யணுமோ ஃப்ரீயாக ரெஸ்ட்லெஸ்ஸாக. அப்போ வந்துட்டு பாபாவை நினைக்க முடியாது, ஒர்க்கை தான் வேலையை தான் பார்க்க முடியும், அங்கே தான் நினைவு இருக்கும். ஆனால் அந்த பாவனையெல்லாம் அப்படியே இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி வேலை செய்யணும். ஏன்னா வந்துட்டு புத்தி வந்துட்டு அங்கே போயிடுறனால அப்போ இருக்காது. ஆனால் அந்த குணங்கள் தாரணை பண்ண அந்த பாவனை அதில் வெளிப்படும். சரிங்களா? அதுதான் ஒர்க் பண்ணும் போது வெளிப்படுறது. அதே மாதிரி அதே மாதிரி படிக்கிறது. இப்போ படிக்கிற குமாரிஸாக இருந்தாங்கன்னா எப்படி படிப்பாங்கன்னா, அவங்க சின்ன வயசுலேருந்தே ஒரு பிகேவாக இருக்காங்க, இல்லை பிகேவாக இல்லாமல் போன ஜென்மத்தில் பிகேவாக இருந்து தாரணை பண்ணி இருந்தாங்கன்னா கலியுக ஆத்மாக்கள் கம்பேர் பண்ணி பாருங்களேன், கத்தி கத்தி படிப்பாங்க. ஒரு அங்கே வந்துட்டு அதில் நிம்மதியே போயிடும், படிக்கிறதுலேயே பாதி எனர்ஜி போயிடும் கத்தி படிக்கிறது, அப்புறமேட்டு சவுண்டாக போட்டு கத்தி படிக்கிறது. ஆனால் அந்த மாதிரிலாம் இருக்காமல் கலியுக ஆனால் அந்த மாதிரிலாம் இருக்காமல் இந்த மாதிரி தாரணை பண்ணுறவங்க, இல்லை நீங்களே வந்துட்டு குமாரியாக படிக்கிறீங்கன்னா நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். எப்படி படிக்கணும்னா அமைதியாக சாந்தமாக அதில் இருக்கிறத கிரகிச்சு அந்த நிம்மதி அமைதியோடு படிக்கணும். அப்போ மனசில் ஆழமாகவும் போய் புரியும். அந்த நிதானம் இருக்கனால எக்ஸாமில் நல்லாவும் ஞாபகம் இருக்கும், ஈஸியாகவும் மெமரி எல்லாமே ரீகலெக்ட் ஆகும். இதுதான். சரிங்களா? ஓகே, ஓம் சாந்தி. இது நம்ம முரளி படிக்கும் போது நம்ம அப்படி தான் படிக்கணும். ஏன்னா முரளியே அதுக்கு தானே ட்ரைனிங் கொடுக்குறாரப்பா. இது அப்படியே மற்றதுலேயே நம்ம வந்துட்டு அதே பாவனை தான் வைக்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு தானே முரளி படிக்கிறதுல ஒன்லி ட்ரைனிங் கொடுக்குறாரு. ஓகே, ஓம் சாந்தி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது, அடுத்து வந்துட்டு இப்படி இருக்கும் போது நம்ம எப்படி அனுபவம் பண்ணுவோம்? எப்பயுமே டென்ஷன் டென்ஷன் ஆகாமல் ரிலாக்ஸ்டாக நல்லா சில்டாக அப்படி இருந்தால் தானே கர்மாதி ஸ்டேஜே கடைசியில் நெருங்க முடியும். இதுக்கான ஆரம்பப்படி தான் ஆத்மாபிமானி வேலையிலையும் கர்மாதிட்டா அந்த மாதிரி ஃபரிஸ்தாவாக இருந்து வேலை செய்யுங்கன்னு சொல்கிறாரு. ஸோ அப்போ எப்பயுமே பறந்துட்டே இருக்கலாம். இதுதான் ஃபரிஸ்தா சுரூபத்தோட ஆத்மாபிமானியாக இருக்கிறதோட இந்த பயிற்சி. சரிங்களா? ஸோ சிவன் வந்துட்டு ஃபரிஸ்தாவாக இருங்க, ஆத்மாபிமானியாக இருங்க, ஷார்ட் வைங்க இதெல்லாம் சொல்கிறாருன்னா நம்ம வந்துட்டு செய்கிற ஒவ்வொன்றிலையும் இப்போ ஆத்மாபிமானியாக இருக்கோமா, இப்படி இருந்தால் ஃபரிஸ்தா ஆகலாமா? ஸோ இதெல்லாம் நம்மளே ஆராய்ஞ்சி நம்மளே தான் அடுத்தடுத்த ஸ்டெப் நம்ம கர்மாதித்தாகிறதுக்கு என்ன பண்ணணும் நம்ம பார்க்கணும். சரிங்களா? இதுதான். ஸோ இதுதான் வந்துட்டு டபுள் லைட்டாக இருக்கிறது. வேலை செஞ்சாலும் நம்ம வந்துட்டு நல்லா ஃப்ரீயாக இருப்போம், வேலை செஞ்ச டயர்டும் இருக்காது, நம்ம அப்பையும் கூட ரெஸ்ட் எடுப்போம். சரிங்களா? ஓகே, இதுதான் டபுள் லைட்டோட சொரூபம். சரிங்களா? ஓம் சாந்தி. ஓகே, அடுத்து ஆத்ம அபிமானியோட இன்னொரு பக்காவான ஸ்டேஜ் வந்துட்டு புன் சிரிப்பு. அதாவது எப்பயுமே லைட்டாக இருக்கவங்க, டபுள் லைட்டாக இருக்கவங்க எப்பயுமே சிரித்த முகத்தோடு இருப்பாங்க, அடுத்தவங்கிட்ட சிரித்த முகத்தோடு பழகுவாங்க. சரிங்களா? நீங்கள் பார்க்கலாம், அஞ்ஞானிகள்லேயே எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே அன்பாக இருக்கவங்க பார்க்கலாம். சிரிச்சுக்கிட்டே இருக்கவங்க அன்பாக இருப்பாங்கன்னு நமக்கு உலக மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும், அது அஞ்ஞானிகளுக்கே தெரியும். அப்போ கண்டிப்பாக நம்ம பிராமண வாழ்க்கையில் எப்படி சிரித்த முகத்தோடு தானே இருக்கணும். ஸோ சோல் கான்ஷியஸ் ஈஸியாக வர வைக்கிறதுக்கு சிரிச்சுக்கிட்டேவும் இருக்கலாம். சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கும் ஒரு சக்தி வேணும். ஏன்னா வந்துட்டு அங்கே உள்ள லைட்டாக இருந்தால் தான் மனசு புத்தி எல்லாமே தெளிவாக சமநிலையோட லைட்டாக இருந்தால் தான் நம்ம லைட்டாக ஃபீல் பண்ணி அந்த உள்ளே இருக்கிற புன்முறுவல் வாயில் சிரிப்பாக வெளிப்படும். சரிங்களா? ஸோ ரொம்ப சிரிக்கிறதுனா சத்தம் போட்டு சிரிக்கிறது இல்லை, இல்லை காமெடி பண்ணால் சிரிக்கிறது இல்லை. அந்த ஒரு புன்முறுவல், உள் அமைதி, சாந்தி, அந்த ஆனந்தத்தோட வெளிப்பாடு லைட்டான அந்த புன்முறுவலான சிரிப்பு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரியான சிரிப்பு எப்பயுமே ஏஞ்சல்ஸ் ஃபரிஸ்தாவாக இருக்கவங்க அதே அனுபவத்தில் இருப்பாங்க. சரிங்களா? இதுதான் புன்முறுவல், ஆத்மாபிமானியோட இன்னொரு ஸ்டேஜ் புன்முறுவல். சரிங்களா? ஓம் சாந்தி. அடுத்து வந்துட்டு புன்முறுவலாக இருக்கிறது நம்ம சாதாரணமாக இருக்கும் போது உங்களுக்கு வரலைன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சிரிக்க ஆரம்பிங்க. சிவபாபாவை நினச்சி சிரிக்க ஆரம்பிங்க, முரளியை நினச்சி சிரிக்க ஆரம்பிங்க. மற்றவங்க வெளியே கன்சிடர் பண்ணும் போது நீங்கள் வந்துட்டு ரொம்ப பெருசாக சிரிக்க வேண்டாம். ரொம்ப வாய் விட்டு சிரிக்கணும்னு அவசியம் இல்லை. எப்படி சிரிக்கணும்னா இந்த மாதிரி உங்களுக்குள்ளே ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா புன்முறுவல் என்னன்னு தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்குள்ளே நீங்கள் அந்த ஒரு அதீந்திரிய சுகத்தை அனுபவம் பண்ணிங்கன்னா, ஆனந்தத்தை அனுபவம் பண்ணிங்கன்னா அந்த ஒரு மிருதுவான சிரிப்பு இருக்கும்ல, அதை அனுபவம் பண்ணுங்க. அதோட வேலை செய்ய பழகுங்க. அதோட அடுத்தவங்கிட்ட பேசும் போது பழகுங்க. ஸோ இதெல்லாம் பேசும் போதே புன் சிரிப்போட பேசுனா அடுத்தவங்க எதிரில் இருக்கவங்க ஆத்மா அபிமானியை பார்க்கறதுக்கு ஈஸியாக வந்துடும். சரிங்களா? ஸோ ஆத்மா அபிமானியாக பார்க்கும் போது அங்கே ஆத்மாவோட கணக்கு வழக்கு மட்டும்தான் இருக்கும். தேக அபிமானத்தோட கணக்கு வழக்கு எதுவுமே வச்சுக்க மாட்டோம். ஆத்மாக்கு மீறி எதுவும் செய்ய மாட்டோம். ஸோ ஈஷா சிவன் சொல்கிற மாதிரி எல்லா ஸ்ரீமத்தும் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இதுதான் புன்முறுவலோட ஆத்மாபிமான நிலைக்கும் உள்ள சம்பந்தம். சரிங்களா? இதுவும் முரளியில் சிவபாபா சொல்லியிருக்கிறாரு. ஈஸியாக ஆத்ம அபிமானி நிலை ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு கீவேர்டு மாதிரி என்னன்னா புன்முறுவல். சரிங்களா? நீங்கள் பார்க்கலாம், பிரம்மபாபா, குல்சார் தாதி, தாதிகள் எல்லாருமே அந்த புன்முறுவல் எப்பயுமே அவங்க முகத்தில் பிரகாசிச்சுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதுக்கான ரீசனும் இதுதான், அவங்க ஆத்ம ஸ்டேஜில் எப்பயுமே நிலைச்சி இருக்கனால. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு நீங்கள் மேலே பார்க்கலாம் அந்த வீடியோவில் வந்துட்டு அந்த புன்முறுவல், அந்த ஆனந்தத்தோட வெளிப்பாடு வந்துட்டு மூஞ்சில் இருக்குது. அது நம்ம வெளியிலேருந்து அதை தேடிக்கும் போது அந்த ஒரு புன்முறுவல் லைட்டாக சில டைம் வந்துட்டு போகும். ஆனால் அது எப்பயுமே உள்முகமாக நிரந்தரமாக இருக்கிறதுக்கு தான் அந்த ஆத்மாபிமான பயிற்சி. சரிங்களா? ஓகே. அடுத்து ஆத்ம அபிமான நிலையில் இருக்கிறவங்க எப்பயுமே அடுத்தவங்களை மரியாதையாக நடத்துவாங்க. சரிங்களா? அங்கே வந்துட்டு சுய மரியாதையில் நிலைத்து இருக்கும் போது அடுத்தவங்களுக்கு அங்கே தானாக மரியாதை கொடுப்பாங்க, அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுப்பாங்க, அடுத்தவங்களை மதிப்பாங்க, அவங்க சொல்கிறத கேட்பாங்க, அதை ஆராய்வாங்க, முடிவெடுப்பாங்க. அது சரின்னா எடுத்துக்குவாங்க, இல்லைன்னா அவங்க வழியில் போய்க்குவாங்க. அவங்க இல்லை அப்படி இப்படின்னு சண்டை போட்டு அவங்க சக்தியை வீணாக்கிக்க மாட்டாங்க. உண்மையான ஆத்ம அபிமானி தெளிஞ்ச நிலையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்கன்னா அவங்க வந்துட்டு தெரியாமல் ரெண்டு ஒரு விஷயத்தை பற்றி இல்லை அப்படி இல்லை இப்படின்ட்டு ரெண்டு பேர் அப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்னா இவங்களுக்கு ஆத்மாபிமான நிலையில் இருக்கிறவங்க, பக்காவான ஆத்மாபிமானம் இருக்கிறவங்க, அவங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட அதை வந்துட்டு அவங்க போய் இன்டர்ஃபேர் ஆகி இல்லை இது இப்படி தான் அப்படின்ட்டு வந்துட்டு அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதுக்கான ஆழம ஆழமான ரகசியம். ஏன் சொல்லலாமே, அவங்களுக்கு தான் ஆன்சர் தெரியுமே, சொன்ன என்ன? அது அப்படி கிடையாது. மகாபாரதத்தில் கிருஷ்ணரை திரௌபதி கூப்பிடுற வரைக்கும் கிருஷ்ணர் வராமல் இருப்பார். அதுக்கான ரீசனும் இதுதான். ஏன்னா ஆத்ம அபிமான நிலை நிலையில் இருக்கும்போது அவங்க கூப்பிட்டாதான் அவங்க வந்துட்டு அதை எடுத்துக்கிற நிலையிலே இருப்பாங்க. இப்போ பசிச்சாதான் அதுக்கு சாப்பாடு போட்டால் அது திருப்தியாக ஃபீல் ஆகுங்கிற மாதிரி கூப்பிட்டு போனாதான் வந்துட்டு அதுக்கு மதிப்பு, அதோட அவங்க புரிஞ்சிக்கிற அந்த மதிப்பும் அவங்களுக்கு தெரியும். இல்லை வந்துட்டு அதை புரிஞ்சுக்கிற நிலையிலையும் இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸ் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருந்துச்சுன்னா இந்த பக்காவான ஸ்டேஜில் இருக்கவங்க அங்கே அவங்க சக்தியை வீணடிக்க மாட்டாங்க. அவங்க ஆழ்ந்த அமைதியில் இருந்துட்டு அவங்க உணர்றப்ப உணருவாங்கன்ட்டு சிவபாபாட்ட விட்டுருவாங்க. ஸோ நிறை குடம் தடும்பாது அரை குடமே தடும்புங்கிற ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் ஆத்மாபிமான ஸ்டேஜில் இருக்கவங்க அப்பையும் அந்த புன் சிரிப்பு மாறாமல் அமைதியாக அந்த ஆழ்ந்த ஆனந்தத்தில் இருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து வந்துட்டு இங்கே நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம், ரெண்டு ஏஞ்சல்ஸ் நடந்து போகிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக நம்மளும் பரிசாவாயிட்டோம்னா சூக்ஷ்மவதனத்தில் இப்படி தான் இருப்போம். மற்ற ஆத்மாக்களுக்கு ஹெல்ப் பண்ணுற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். உலக சேவைக்கு சிவபாபாவோட லைக் பிரம்ம பாபா பிரம்ம பாபா மாதிரியே இவங்க நடக்கும் போதே ஒரு தனித்துவமான தனித்தன்மை தெரியுதில்ல. அவங்க அவங்க ஸ்திதியில் இருக்காங்க. ரெண்டு பேருமே சாஃப்டாக நடக்கிறாங்க. அந்த ஆழ்ந்த அமைதி, அன்பு, உள்ளார்ந்த அந்த ஆனந்தம் எல்லாமே இருக்குது. விலகி இருக்கிற தன்மை, அந்த அன்பு இருக்குது. பற்றற்ற அந்த அன்பு இருக்குது. ஸோ பற்றற்ற அன்பு இருந்தால் தான் அங்கே சுயநலமே கலக்காமல் இருக்கும். நீங்கள் எப்பயுமே பற்று வச்சிங்கன்னா அது சுயநலத்தில் கலந்து அது உங்களோட சுயநலமாக மாறிடும். ஸோ எப்பயுமே பற்று இல்லாத அந்த அன்பு தான் சுயநலமற்ற அன்பாக இருக்கும். அதனால தான் சிவன் வந்துட்டு சுயநலமற்ற அந்த அன்பை கொடுக்க கொடுக்குறாரு, கொடுக்க முடியுது அவராலையும். அதனால தான் அவ்வளோ கருணை கடலாகவும் இருக்கிறாரு. அதே மாதிரி சுயநலம் அதிகமாக இருக்க மனுஷங்கிட்ட நீங்கள் இறக்கமும் பார்க்க முடியாது. ரொம்ப இறக்கம் இல்லாதவங்களா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேணுங்கிறத நிறைய வச்சுருந்தாங்கன்னா அடுத்து எங்களுக்கு எப்படி அவங்க கொடுக்க முடியும், எடுக்க தான் பார்ப்பாங்க.
ஸோ அங்கே வந்துட்டு இரக்கம் இருக்காது. ஸோ பற்றில்லாத அந்த அன்பு அந்த ஃபரிஸ்தாவாக இருக்கிறத அந்த பாவனையில் தெரியும். சரிங்களா? அடுத்து வந்துட்டு இப்போ மாதாஸாக இருக்கவங்க வீட்டு வேலையெல்லாம் செய்வாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க. இல்லை குமாரிகள், இல்லை பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாருமே வேலை செய்ய சுச்சுவேஷன்ஸ் ஒரு சில டைம் இருக்கும்ல, எல்லாருமே செய்ய வேண்டிய கட்டாயமும் இருக்கும்ல. அப்படி வேலை செய்யும் போது இப்போ பாத்திரம் விளக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. பாத்திரம் விளக்கும் போது எப்படி இருப்பாங்க? அதுவும் புன்முறுவலோட ஆத்ம அபிமான நிலை சோல் கான்ஷியஸில் நிலைச்சிருந்து அதை ஆனந்தமாக செய்வாங்க. பரபர பரன்னு எல்லா பாத்திரத்தையும் சத்தமாக உருட்டிட்டு வேக வேகமாக பாத்திரத்தை அழுத்தி அழுத்தி தேய்ச்சிட்டு அப்படி இருக்க மாட்டாங்க. பொறுமையாக மெதுவாக செஞ்சாலும் கொஞ்சம் கரை இருந்துச்சுன்னா அழுத்தி தேய்ப்பாங்க. தேய்ச்சிட்டு அதை அழகாக எடுத்து அழகாக கமுத்துவாங்க. இந்த மாதிரி தான் செய்வாங்க. சரிங்களா? இந்த தாரணை, இந்த குணங்கள் எல்லாமே நம்மகிட்ட குறைபாடாக இருந்தால் இதெல்லாம் ஆத்மாபிமான நிலை அப்பப்போ கட் ஆகுது. ஸோ வேலையில் கட் ஆகும் போது இதை உணர்ந்து நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. இதுக்காக தான் இந்த வீடியோ ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளனேஷன் விளக்கங்களோடு கொடுத்துருக்கு. சரிங்களா? பாத்திரம் விளக்கும் போது ஈஸியாக சோல் கான்ஷியஸ் ஃபுல்லாகவே ஃபரிஸ்தாவாக இருந்து சிவன்கிட்ட புத்தி அவர்கிட்டயே கனெக்ட் பண்ணலாம். சரிங்களா? இப்போ படிக்கும் போது புத்தி இல்லை வேலை செய்யும் போது புத்தி அங்கே போய் அங்கே புத்தி வேலை செய்யணும்னா அப்போ வந்துட்டு சிவன்கிட்ட இருந்துட்டு அது கேர்லெஸ்னஸ், அது வந்துட்டு மிஸ்டேக்கில் தான் போய் முடியும். அங்கே வந்துட்டு ஆத்ம அபிமான தாரணை ஸ்திதியை கொண்டு வந்துக்கணும். புத்தி எங்கே இருக்கணுமோ அதுக்கு ஆத்மாபிமான நிலையில இருந்து செய்யணும். சரிங்களா? இங்கே நம்ம விளக்கும் போது ஈஸியாக நம்ம பாட்டுக்கு பாத்திரத்தை விளக்கிட்டு பார்த்து பார்த்து விளக்கிட்டு சிவனை நினச்சி நினச்சி ஈஸியாக புத்தியை கனெக்ட் பண்ணலாம். மாதாஸ்லாம் இதில் ரொம்ப லக்கின்னு சொல்லலாம், கொடுத்து வச்சேங்கன்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ நம்ம மாதாஸாக இருக்கமே, மற்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப சான்ஸ் கொடுத்துருக்காரு சிவபாபா. குமாரிஸ்க்கோ இல்லை சரண்டர் சிஸ்டர்ஸ்க்கோ பிரதர்ஸ்க்கெல்லாம் ஒர்க்க போகிறாங்க, அவங்க வந்துட்டு ஃப்ரீடமாக இருக்காங்க அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துக்குமே எல்லா இதுலேயும் ஒவ்வொரு பேப்பர்ஸ் இருக்க தான் செய்யுது. ஸோ இது எல்லாத்துலேயுமே பாஸ் ஆகிறவங்க தான் ஃபரிஸ்தாவா எனக்கு சமமாக ஆக முடியும். அடுத்து கூட்டும் போது கூட்டும் போதும் இந்த மாதிரி பாத்திரம் விளக்குற மாதிரி அழகாக கூட்டலாம். சரிங்களா?
குமிஞ்சு கூட்டும் போது ஆக்சுவலாக இதில் ஒரு ரகசியம் இருக்குது. தேக அபிமானத்தில் இருக்க எங்கள் அஞ்ஞானிகள்லாம் ஆக்சுவலாக உடம்பு அவங்க கான்ஷியஸில் இருக்கும் போது எப்படி கூட்டுவாங்க தெரியுமா? குமிஞ்சு கூட்டு குமிஞ்சு கூட்டுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி அது தேக அபிமானத்தோட ஒரு எண்ணம், அது வந்துட்டு அவங்க ஃபாலோ பண்ணுறது. சரிங்களா? ஆக்சுவலி ஏஞ்சல்ஸ் எப்படி கூட்டுவாங்கன்னா நேராக நிற்பாங்க, கூட்டுவாங்க. இதில் ஏஞ்சல்ஸ் கூட்டுறது தெரியும். ஏஞ்சல்ஸ் வந்துட்டு இப்படி தான் கூட்டுவாங்க. ஏன்னா ஆத்ம ரீதியில் பலந்துட்டு இருக்கும் போது நம்ம வேலையை அது முடியறதுக்கு தான் செய்கிறோம். நம்ம உடம்ப வளைச்சி கூட்டுறோமா இல்லை நிமித்தி கூட்டுறோமா அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா வேலை செய்கிறதே சோல் கான்ஷியஸ்லேருந்து தான் எல்லா வேலையும் செய்கிறோம். ஸோ இங்கே வந்துட்டு தேகத்தை யூஸ் பண்ணி நம்ம செய்கிறதில்ல. ஓகேங்களா? ஸோ அங்கே அழுக்கு இருந்தால் அதை தேவைப்பட்டால் நீக்க போகிறோம். சரிங்களா? ஸோ மற்றபடி க்ளீன் ஆகிறது கரெக்டாக க்ளீன் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி செய்ய போகிறோம். எவ்வளோதான் நின்று கூட்டினாலும் இல்லை குமிஞ்சு கூட்டினாலும் அதே ரிசல்ட்டு தான் வரப்போகுது. சரிங்களா? தேக அபிமானத்தோட அபிப்பிராயம் குமிஞ்சு கூட்டணும், உடம்ப வளையணும், ஒரு பொண்ணுனா அடக்க ஒடுக்கமாக குமிஞ்சி கூட்டணும், அந்த மாதிரிலாம் குனிஞ்சு பெருக்கணும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பெருக்கணும், அவ்வளோதான். ஸோ அந்த தேக அபிமானத்தை சேர்த்து ஆட் பண்ணிக்கிறாங்க இந்த கலியுக மனுஷங்க. நீங்களே கூட மாதாசா இருந்தால் இதை தெரியாமல் உங்கள் பொண்ணுங்களையோ இல்லை மற்ற யார்ட்டையோ சொல்லியிருந்தாலும் அதை மாற்றிக்கோங்க. இது வந்துட்டு தேக அபிமானத்தோட ஒரு எண்ணம் தான், சோல் கான்ஷியஸ். இங்கே வந்துட்டு குமிஞ்சு கூட்டலாம், ஒன்றும் தப்பு இல்லை. எங்கே குமியணுமோ அங்கே குமிஞ்சிக்கலாம். மற்றபடி நீங்கள் நார்மலாக நின்றுட்டு கூட்டினாலும் உங்களுக்கு முதுகு வலியும் மிச்சம். சரிங்களா? ஏன்னா சிவபாபா எதுக்கு சோல் கான்ஷியஸில் எல்லா வேலையும் சொல்கிறாரு? ஏன்னா வந்துட்டு ஃப்ரீயாக செஞ்ச ஒர்க்கே தெரியாமல் அந்த மாதிரி செய்யறதுக்கு தானே. இதில் நீங்கள் குமிஞ்சிக்கிட்டே இருந்து கூட்டினீங்கன்னா அதில் என்ன வரப்போகுது? அங்கே ஒர்க்கு தான், உங்களுக்கு முதுகுக்கு ப்ரெஷர் தான் ஆகும். ஸோ அது புரியுதுங்களா? ஸோ நீங்களே இந்த மாதிரி சொல்லியிருந்தாலும் இல்லை உங்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் அதை திருத்திக்கலாம். சரிங்களா? ஓகே, ஓம் சாந்தி. அடுத்து வந்துட்டு சமைக்கிறது. அடுத்து சமைக்கிறது சமைக்கிறத பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா முதல் பாடமே நம்ம தேவதையாக இருந்து எப்படி சமைக்கணும்னு சிவன் கற்றுத்தரது தான். சரிங்களா? ஸோ அதில் அதுலேயும் பாவனை இருக்குது. சரிங்களா? நம்ம சாதாரணமாக வெறும் சமைக்கிறது மட்டும் பத்தாது, அதில் வந்துட்டு சக்தியை ஆட் பண்ணி சிவனோட நினைவுல இருந்து சமைக்கணும். அப்போ சமைக்கும் போது எப்படி ஒவ்வொரு பாத்திரத்தையும் மெதுவாக எடுப்போம், வைப்போம், அளவு கரெக்டாக போடுவோம், எந்த குழம்புக்கு எந்த அளவு போட்டால் கரெக்டாக இருக்கும்னு தெரியும், எந்த அரிசுவை போட்டால் சரியாக இருக்கும்னு தெரியும், இதுக்கு இது போட்டால் இது கரெக்டாக இருக்கும்னு நம்மளுக்கு தோராயமாக தெரியும். நீங்கள் யோசிக்கலாம், சோல் கான்ஷியஸில் இருக்கும் போது குழம்புலாம் வச்சா சூப்பராக வரும், டேஸ்ட்டாக வரும். அதுவே வந்துட்டு கொஞ்சம் நீங்கள் வந்துட்டு வெறுமையாக ஃபீல் பண்ணி குழம்பு வச்சிங்கன்னா, நீங்கள் உங்கள் உணவே சமைச்சு சாப்பிட்டுட்டு மற்றவங்க வெளி உணவு எதுவும் சாப்பிடாம இருந்தால் நீங்கள் வெறுமையாக சமைச்சிங்கன்னா அந்த வெறுமையோட சுவை வந்துட்டு அந்த குழம்புல பிரதிபலிக்கும். அடுத்து வந்துட்டு நீங்கள் அன்பில் சமைச்சா அதில் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அடுத்து வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சுகத்தில் சமைச்சிங்கன்னா அதுலேயும் இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. சரிங்களா? இது எல்லாமே அனுபவத்தின் ரீதியில் சொல்கிறது. அதனால் உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறது. ஸோ கண்டிப்பாக இதை ஃபுல்லாக கேளுங்க. சரிங்களா? ஓம் சாந்தி. அதே மாதிரி அஞ்ஞானிகள் வந்துட்டு பரப்பரப்பரன்னு சமைப்பாங்க. அதில் என்ன இருக்க போகுது? ஒன்றுமே இருக்காது. ஓகேங்களா? நம்மளும் சிவனை நினைக்காம சமைச்சா அதே தான், அதே மாதிரி சமைக்கிறது தான் எல்லா வேலையும் நான் சொல் சொன்னதெல்லாம். நிற்கிறது, நடக்கிறது, கூட்டுறது, துடைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, எல்லாத்துலேயும் அந்த வேலை வெளிப்படுத்தணும். சரிங்களா? அதில் சமைச்சு அதில் சாப்பிட்டாதான் ஆத்மாபிமானி நிலையே அடுத்த ஸ்டேஜ் நம்ம நம்மளே இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கு தான் வெளியில் யாராவது சமைச்சாலும் தூய்மையின் சக்தி, நம்ம சென்ட்ரலே சாப்பிட்டாலும் தூய்மையின் சக்தி கொடுத்துட்டு சாப்பிடணும். வெளியில் இருக்க எங்கள் கையில் சாப்பிடக்கூடாது. ஏன்னா அவங்களோட என்ன அதிர்வலைகள், அந்த நெருப்பு, அந்த சக்தி இருக்கனால நெருப்புக்கு வந்துட்டு எதாக இருந்தாலும் அதை வந்துட்டு நெருப்புக்கு வந்துட்டு அதை ஒரு சங்கல்பமாக மாற்றுறது. ஏன்னா நம்ம மனசால் சங்கல்பம் வைக்கிறது, திருப்ப திருப்ப சொல்கிறது அது நடக்கும். ஏன்னா அதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன், உலக நியதி. சரிங்களா? அதே மாதிரி நெருப்புக்கிட்ட போட்டால் அக்னி, அது எப்படி நெருப்பு மாதிரி நெருப்பு கூட சேர்த்து போட்டால் அது வந்துட்டு சீக்கிரமாகவே நடக்கும். அதனால தான் நெருப்புக்கிட்ட சமைக்கும் போது நெருப்பில் ஒவ்வொன்றையும் போடும் போது சிவனோட நினைவுல இருந்து போட சொல்கிறார். அதுக்குன்னு மற்ற ஆத்மாக்கள் கையிலேருந்து சாப்பிட வேண்டாம், அஞ்ஞானிகள் கையிலேருந்து அவங்க கண்டதை யோசிப்பாங்க. சரிங்களா? அவங்க விகாரம் இல்லைனாலும், முதல் விகாரத்தில் இல்லைனாலும் நம்ம பார்த்து தான் சாப்பிடணும். ஏன்னா வந்துட்டு சில பேர் சங்கடத்தில் இருப்பாங்க, சில பேர் மன உளைச்சலில் இருப்பாங்க, துக்கத்தில் இருப்பாங்க. எல்லாம் இருந்தாலும் அவங்க எந்த வைப்ரேஷனோட அந்த எண்ணத்தோட சமைக்கிறாங்களோ அப்போ நம்மளுக்கும் துக்கம், அந்த அலைகள் தாக்கும், எல்லாமே இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் அகங்காரத்தோட சமைச்சாங்கன்னா நீங்கள் அதுவும் உங்களை தாக்கும். அதுக்கு தான் எங்கே வெளியில் பாபா குழந்தைங்க செஞ்சு சாப்பிட்டாலும் அதை தூய்மையின் சக்தி கொடுத்துட்டு சாப்பிடணும். அதுக்கு தான் அப்படி சொல்கிறாரு பாபா. சரிங்களா? நீங்கள் உண்மையாலுமே வெங்காயம் பூண்டு இல்லாமல் தூய்மையான சிவபாபா சொன்ன மாதிரி அவர் நினைவில் இருந்து சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா எப்பயுமே உங்களுக்கு வந்துட்டு தானாகவே மற்றவங்க சமைக்கும் போது அவங்க என்ன எண்ணத்தோடு சமைக்கிறாங்கங்கிறது உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? அவங்களோட உண்மையான நோக்கம் என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். நாள்பட்ட நோக்கம் எந்த நோக்கத்தில் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியும். அவங்களோட தமோல இருக்காங்களா, ரஜோல இருக்காங்களா, சதோல இருக்காங்களான்னு கண்டுபிடிக்க முடியும். அது இல்லாத அப்போதைக்கு என்ன எண்ணத்தை கொடுத்து சமைச்சிருக்காங்களோ அது உங்கள் இதுக்கு புத்திக்கு டச் ஆகும். இல்லை வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு சூக்ஷமாகவே அது டச் ஆகும். சரிங்களா? அதெல்லாம் உணருங்க, உணர்ந்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா?
ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு என்ன சக்தி வேணுமோ உங்களுக்கு வந்துட்டு நான் யோகா குரூப்பில் சொல்லி கொடுத்த மாதிரி நீங்களுக்கு உங்களுக்கு என்ன சக்தி வேணுமோ அந்த சக்தியை போட்டு சமைச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த சக்தியும் இன்னும் தாரணை ஆகும், ஆத்மால இன்னும் பலமும் அதிகரிக்கும். சரிங்களா? ஓம் சாந்தி. ஸோ இதுக்கு தான் ஓகேங்களா. சமைக்கிறது மட்டும் இல்லை, நம்ம செய்கிற ஒவ்வொரு பழக்கத்துலையும் அந்த ஆத்மாபிமான நிலையை கொண்டு வரணும். அப்போ தான் புருஷார்த்தம் வந்துட்டு முயற்சி தீவிரமாக இருக்கும். இதுதான் தீவிர முயற்சியான புருஷார்த்தம், வேறு ஒன்றுமே இல்லை. நம்மளோட ஒவ்வொரு செயல்களையும் நம்மளோட ஆத்ம அபிமான நிலையை நம்ம பிரதிபலிக்கிறோம். ஆத்ம அபிமான நிலையை பிரதிபலிக்கிறோன்னா என்ன, சிவனை வந்துட்டு நம்ம வெளிப்படுத்துகிறோம் நம்மளோட செயல் நடவடிக்கை குணத்தால். அவ்வளோதான், புரிஞ்சுதுங்களா? ஓகே, ஓம் சாந்தி. ஸோ இப்படி நம்ம ஒவ்வொன்றையும் செஞ்சாதான் வந்துட்டு நம்மளும் பிரம்ம பாபா மாதிரி சீக்கிரம் ஃபரிஸ்தா ஆகி நம்ம வந்துட்டு சூக்ஷ்ம அவதானத்துக்கு போயிட்டு அங்கேருந்து சூக்ஷ்ம சேவைகள் நிறையா பண்ண முடியும். ஸ்தூல சேவையோட சூக்ஷ்ம சேவைகள் ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஸோ இந்த மாதிரி நம்ம சூக்ஷ்ம சேவைகள் பண்ணி சிவன் கூட இருந்து செய்யும் போது இன்னும் அதீந்திரிய சுகம், ஆனந்தம், ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை. இப்போ கொடுத்து வச்ச இந்த சங்கமயுகத்துக்கோட பிராப்தியை நம்ம எடுக்க போகிறது இது மட்டும்தான், சிவன் கூட வாழ்கிறது. அதுவும் அவர் கூடயே இருந்து அவரோட குணத்தை எல்லாமே நம்ம தாரணை பண்ணி அவர் சொன்ன மாதிரி இருந்துட்டு அவர் கூட பேசி மனசால பேசி ஆனந்தத்தில் மகிழ்றது இந்த சங்கம யுகம் இதுக்கு தான் கொடுத்து வச்சிருக்கு. இது வேற எப்பயுமே கிடைக்காது. ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். சரிங்களா? ஓகே, ஓம் சாந்தி. நன்றி பாபா. ஓம் சாந்தி.